ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு கிழட்டு மனிதர் தனியாக வாழ்ந்து கொண்டிருந்தார். அவரது ஒரே தோழன் வெள்ளை பழுப்பு நிறத்திலிருந்த ஒரு பூனைக்குட்டி, மீனு. ஒரு நாள் அந்த மனிதர் தனது பழைய கையுறையை போட்டுக் கொண்டிருக்கும்போது அதிலிருந்து ஒரு பளபளக்கும் தங்க நாணயம் தரையில் விழுந்து உருண்டது. அடடா, இது என் இளமைக்கால நாணயம் என்று ஆச்சரியத்தோடு சொன்னார் அவர். அதை பார்த்த மீனு அந்த நாணயத்தை ஒரு பந்து என்று நினைத்து விளையாட ஆரம்பித்தது. அது நாணயத்தை காலால் தட்டியது, பின்னால் துரத்தியது. அதை விட்டிடு மீனு, அது விலை மதிப்புள்ளது என்று கூவினார் மனிதர். ஆனால் மீனு கேட்கவில்லை. அது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இறுதியாக அந்த நாணயம் ஒரு சுவரின் அடிப்பகுதியிலிருந்த ஒரு சிறிய பிளவுக்குள் விழுந்துவிட்டது. மனிதர் மிகவும் வருத்தப்பட்டார். ஆனால் அந்த நாணயத்தை எடுக்க முடியாது என்பதை உணர்ந்தார். சிறிது நேரம் கழித்து மீனு தன் வாலை நிமிர்த்தி ஒரு பெட்டியின் மேல் குதித்து அதை தட்டியது. பெட்டியின் மூடி திறந்தது. அதற்குள் பல வருடங்களுக்கு முன் காணாமல் போன அவரது மனைவியின் புகைப்படம் இருந்தது. அந்த புகைப்படத்தை பார்த்ததும் மனிதரின் கண்கள் நீரில் மிதந்தன. அது ஒரு தங்க நாணயத்தை விட மதிப்பு வாய்ந்த நினைவூட்டலாக இருந்தது. அவர் மீனுவை தூக்கி அணைத்துக் கொண்டார். நீதான் கொண்டு வந்தாய் மீனு இந்த அமைதியை, இந்த நினைவுகள்தான் உண்மையான செல்வம் என்றார். அன்று முதல் மனிதர் தங்க நாணயத்தைப் பற்றி மறந்துவிட்டார். மீனுவுடன் விளையாடுவதிலும் பழைய நினைவுகளை பகிர்வதிலும் மகிழ்ச்சியை கண்டார். சில செல்வங்கள் பணத்தில் இல்லை, இதயத்தில் இருக்கும் என்பதை ஒரு சின்ன பூனைக்குட்டியே அவருக்கு கற்றுக் கொடுத்தது.